GK Spirituals பார்வையாளர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். அதிக யோசனைகள் இருந்தாலும் கூட செய்யற காரியத்துல கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நன்மையும் தீமையும் கலந்த மாதமா இருக்கும். அது என்னங்க தீமையும் கலந்துருக்குன்றீங்க? நிச்சயமா தீமை இருக்கு. ஏன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய், தொழிலதிபதி செவ்வாய் ஏப்ரல் 7ஆம் தேதி நீசமடைகிறாரு. நீசமடையும் போது தொழில் சம்பந்தமான வருத்தங்கள் உங்களுக்கு ஏற்படும், அல்லது தொழில் சம்பந்தமான அச்சுறுத்தல்களோ அல்லது நீங்க சிரமப்பட்டு தொழிலை செய்யறதோ இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் சில தீமைகள் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அது வரைக்கும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிற காரணத்தினாலையும் புதன் கூடவே நீசம் பெற்று நீசபங்க ராஜயோகத்துல இருக்கிற காலத்தினாலையும் முதல் 3 வாரம் உங்களுக்கு அமோகமான வரவேற்பு இருக்கும்னு சொல்லிதான் ஆகணும். செவ்வாயும் பாதிக்கப்படாத இடத்துல 12ல இருக்கிறதுனால உங்களுக்கு சக்கரம் கட்டின மாதிரி ஓடிட்டே இருக்கும். மிக நேர்த்தியா வேலையை செய்வீங்க, நல்ல பேர் எடுப்பீங்க. ஏன்னா உங்களுடைய லாபத்துல உள்ள குரு உங்களுக்கு நல்ல பேரை உருவாக்கி அதன் பிறகு ஏப்ரல் 7ஆம் தேதி செவ்வாய் நீசமானாலும் சரி, நீங்க எச்சரிக்கையை கடைபிடிச்சீங்கன்னா இருக்கிற நிலையை தக்க வைக்கலாம். காரணம், 11ல இருக்கிற குரு உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை பார்க்கறது தான். ஸோ பூர்வ புண்ணியத்தை குரு பார்த்தாலே கோடி புண்ணியம் இருக்கு. ஏன்னா அஷ்டமாதிபதி சனி மேல இந்த நீச செவ்வாயோடைய பார்வை இருக்கிறதுனாலதான் தீமை சிறிது இருக்குன்னு. ஆனா நீங்க நிதானத்தை கடைபிடிச்சீங்கன்னா இதுல இருந்து தப்பிக்கவும் முடியும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களா இருந்தால் நிச்சயமா நீங்க எச்சரிக்கையை கடைபிடிச்சுதாகணும். அந்த எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது மூலியமா 4வது வாரம், அதாவது பங்குனி மாதம் 4வது வாரத்துல இந்த செவ்வாய் நீசம் ஆகிறதுனால சில இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்க நிதானத்தை கடைபிடிச்சீங்கன்னா அந்த இழப்புகளை தவிர்க்க முடியும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை இல்லை, நீங்க சமாளிச்சிட முடியும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். முதல் 3 வாரத்துல எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் மாத இறுதியில, அதாவது பங்குனி மாத இறுதியில, அதாவது 7ஆம் தேதியில இருந்து நீங்க அடுத்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் நீங்க கொஞ்சம் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் எடுத்துக்க தான் வேணும். குறிப்பா சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் நீங்க கவனம் எடுத்துக்க தான் வேண்டும். அது மட்டுமின்றி வார்த்தைகளை நீங்க விடாம இருக்கிறது, அல்லது உங்க வாழ்க்கை துணை ஏதாவது ஒண்ணு சொன்னாலும் அதை நீங்க மைண்ட் பண்ணாம இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. அது குடும்பத்துடைய நிம்மதியை பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஹெல்த் அப்படின்னு நீங்க வரும்போது எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகளோ அல்லது வாயு சம்பந்தப்பட்ட தொல்லைகளோ அல்லது சளி சம்பந்தப்பட்டது, கோல்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களோ உங்களை பாதிக்கப்படும். ஆனா உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் வரும்போது நீங்க கண்ணும் கருத்துமா இருந்தே ஆகணும். ஏன்னா பிள்ளைகள் செவ்வாய் அபூர்வ புண்ணியாதிபதி தான் புத்திரஸ்தானமே. அப்போ அந்த புத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் நீசம் ஆகிறதுனால அவங்களுடைய சுகஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கறதுனால நிச்சயமா அவங்களுக்கு ஜுரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தா எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது மட்டும் இல்லாம கரெக்டான ஒரு ப்ராப்பரான டெஸ்ட்டுக்கும் கூட்டிட்டு போய் அது வந்து விஷ ஜுரமா வைரல் ஜுரமா இல்லாம நீங்க இருக்குதான்றதை செக் பண்ணிக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகளும் அவங்களுக்கு போகலாம். குழந்தைகளுடைய கல்வியில நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அது சிறப்பாகவே இருக்கும். தாயோடைய தேக ஆரோக்கியத்துல சிறிது கவனம் எடுத்துக்கணும். அதே சமயம் தந்தையோடைய ஆரோக்கியத்துல எந்த குறைபாடும் இல்லை அப்படின்னாலும் சிறிது எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லது. கடகராசியை சேர்ந்த திருமணமாகாத பெண்கள் ஆண்களாக இருந்தா திருமண வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் தான் இதுன்றதை நம்ம சொல்லியாகணும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருப்போரூர் முருகன், திருச்செந்தூர் முருகன். இது வந்து நீங்க வந்து வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம குருவோட ஜீவ சமாதிகளுக்கு போய் சென்று வழிபடுறதும் தட்சிணாமூர்த்தியை வணங்குறதும் உங்களுக்கு மிக நல்ல பலனை அதிகரிக்கும். அஷ்டம சனி இருக்கிற காரணத்தினால புவனேஸ்வரி அம்மனை வணங்குறதும் உங்களுக்கு சிறப்பான பலனை உண்டு.